நால்வர் சன்னதி திருநீடூரில் நீடூர் அருசோமநாத சுவாமி திருக்கோவில் அருள்கின்ற நால்வர் சன்னதி தரிசனம் பண்ணுங்க சுந்தர மாணிக்க வாசகர் எல்லா கோவிலையும் கணபதி தான் பார்த்துருப்பீங்க ராமேஸ்வரத்தில் கூட இரட்டை கணபதி தான் இங்க பாருங்க

தட்சணாமூர்த்தி முனையிடவர் மகேஸ்வரி கௌரி வைஷ்ணவி மாணிக்க நாட்சியர் Ibu, <laughs> ibu. <laughs> <laughs> முருகன் வள்ளி தெய்வான சமயதர முருகன் சிவலோகநாதர் கைலாசநாதர் தான் விஸ்வநாதர் மூர்த்தி கீர்த்தி மூர்த்தி கீர்த்தி இவருக்கு நேர கங்கை காலபைரவர் மகாலஷ்மி தாயார் கஜலட்சுமியா இருக்காங்க பாலகணபதி நாகரூபம் விஸ்வநாதர் தட்சிணாமூர்த்தி அந்தியம்பெருமான் விசாலாட்சி சண்டிகேஸ்வரர் பிரம்மா மயில் வாகனம் அன்ன வாகனம்

தாண்டவ மூர்த்தி நடராஜர் காலபைரவர் வர் முனையிடுவாருடைய அவதாரஸ்தலமும் முத்திஸ்தலமும் இங்கே தான் தரிசனம் பண்ணுங்க சிறப்பு அலங்காரம் மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர் சோமநாதேஸ்வர சுவாமி திருக்கோவில் கடகம் பூஜிஸ்தலம் ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இந்திரநாள பண்ணப்பட்ட சுவாமி தரிசனம் பண்ணுங்க தீர்காயுஷ்மான் பவ விஜய் பவ சர்வமங்கள பிராப்தி தஸ்து ஆயுஷ்மான் பவ கண்டிப்பாக கடகராசிக்காரங்களெலாம் வந்து வழிபட வேண்டிய ஸ்தலம் வாங்கும் தீர்காயுஷ்மான் பவன்